நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ யார் யாருக்கு என்ன வேடம், ஒளிபரப்பு தொடக்கம் எப்போது? கடந்த ஐந்து வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி முடிவுக்கு வந்தது. ஆனால் அதற்கு சில வாரத்துக்கு முன்பே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் இரண்டாம் பாகத்துக்கான பிரேமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சமீபத்தில் முடிவுக்கு வந்த நிலையில் சீரியலின் இரண்டாம் பாகம் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் டிவியின் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் முதலாம் திகதி தொடங்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இது ஒரு சகோதரர்களின் கதை என்ற டேக் லைட்டுடன் ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியலில் ஸ்டாலின் முத்து, சுஜிதா தனுஷ், குமரன், வெங்கட், ஹேமா ராஜ்குமார், சரவண விக்ரம் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. கடந்த ஐந்து வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி முடிவுக்கு வந்தது. ஆனால் அதற்கான சில வாரத்திற்கு முன்பே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் இரண்டாம் பாகத்திற்கான பிரேமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. முதல் சீசனில் மூர்த்தி கேரக்டரில் நடித்த நடிகர் ஸ்டாலின் முத்து தவிர மற்ற யாருமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் இல்லை. நடைபெற இருக்கிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருந்து முக்கிய நடிகை விலகல், ரசிகர்கள் ஷாக். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஐஸ்வர்யாவாக நடித்து வந்த விஜய் தீபிகா அதில் இருந்து விலகிவிட்டதாக தகவல் பரவி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. விஜய் டிவி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கு அதிகம் அளவுக்கு குடும்ப ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த தொடரின் கதைதான். கூட்டு குடும்பம், நான்கு அண்ணன் தம்பிகள் மற்றும் அவர்களது மனைவிகள் ஒரே வீட்டில் இருப்பது, அவர்களுக்கு நடுவில் இருக்கும் பாச பிரச்சினைகள் என நகரும் கதை ரசிகர்களை அதிகம் கவர்ந்து வருகிறது. இதில் கடைசி தம்பி கண்ணனின் காதல் மனைவி ஐஸ்வர்யாவாக நடித்து வருகிறார் விஜய் தீபிகா. கண்ணன் ஐஸ்வர்யா திருமணம் சமீபத்தில்தான் சீரியலில் காட்டப்பட்டது. அதற்கு பிறகுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சினைகள் வந்து கண்ணன் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி தங்க கூட இடமில்லாமல் கஷ்டப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஐஸ்வர்யாவாக நடித்து வரும் தீபிகா சீரியலில் இருந்து வெளியேறியிருப்பதாகவும் அவருக்கு பதில் வேறொரு நடிகை நடிக்கப் போகிறார் என்றும் தகவல் பரவி வருகிறது. இதனால் சீரியல் ரசிகர்கள் ஷாக்காகி இருக்கின்றனர். இது மட்டும் நடந்தால் ஐஸ்வர்யா மாற்றப்படுவது இது இரண்டாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் மாற்றப்பட்ட மற்றொரு நாயகி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ஆரம்பித்த நாளிலிருந்து இப்போது வரை விறுவிறுப்புடன் சென்று கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த சீரியலுக்கு என்று ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இந்த சீரியல் தற்போது அண்ணன் தம்பிகளின் பாசம் என விறுவிறுப்பாக நகர்ந்து வருகிறது. இதற்கிடையில் அண்ணன் தம்பிகள் தற்போது பணப்பிரச்சினை காரணமாக கதிர் முல்லையுடன் வீட்டை விட்டு வெளியேறி ஹோட்டல் துவங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி வந்தார். தனியாக இருந்த முல்லையும் கதிரும் சமையல் போட்டியில் சிறப்பாக விளையாடி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை வென்று தங்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். இதை அறிந்த மீனாவின் அப்பா கிண்டல் கேலி செய்கிறார். இதனால் மூர்த்தி குடும்பத்துக்கும் மீனாவின் அப்பா ஜனார்த்தனுக்கும் இடையே சண்டை ஏற்படுகிறது. சண்டை வளர்ந்து கொண்டே போனதால் ஜனார்த்தன் மூர்த்தி குடும்பத்தை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறார். மனமுடைந்து மூர்த்தியின் மொத்த குடும்பமும் வீட்டை விட்டு வெளியே வந்து கதிரின் வீட்டுக்கு செல்கிறார்கள். பின்னர் மூர்த்தியின் மொத்த குடும்பமும் தாங்கள் வீடு கட்டும் இடத்தை ரிஜிஸ்டர் செய்து விடுகிறார்கள். மேலும் குடும்பம் புதிதாக வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவதற்கான வேலையை ஆரம்பிக்கிறார்கள். வெளியேறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தற்போது மீனாவின் தங்கையாக ஸ்வேதா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை மாறியுள்ளார். அதன்படி ஐஸ்வர்யா தான் அவருக்கு பதில் நடிக்க இருக்கிறார். அதற்கான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஐஸ்வர்யாவும் ஏற்கனவே நிறைய சீரியல்களில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் திடீரென பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இருந்து முக்கிய நடிகை வெளியேறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தற்போது மீனாவின் தங்கையாக ஸ்வேதா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை மாறியுள்ளார். அதன்படி ஐஸ்வர்யா தான் அவருக்கு பதில் நடிக்க இருக்கிறார். அதற்கான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஐஸ்வர்யாவும் ஏற்கனவே நிறைய சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பிரபலமான பாண்டியன் ஸ்டோர் தொடரை தெலுங்கு, கன்னடம் என இந்தியாவில் எட்டு மொழிகளிலும் இலங்கையிலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் காத்திருக்கிறது. உங்களை மீண்டும் சந்திப்போம்.